Hello friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம மீனாவோட அப்பா வந்து ஆஃபீஸிலேருந்து எப்போ கால் வரும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கிறதுக்காக எப்போ வர சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபோன் காலுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே செந்திலும் மீனாவுமே ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபோன் எதுவுமே வர்றதில்ல. இங்கே நம்ம மீனா அவங்க அப்பா சொல்கிறாங்க, இங்கே பாரு மீனா, என்னமோ லேட் ஆகும் போல், நான் ஃபோன் வந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன், நம்ம போயிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ உனக்கு ஏதாவது வேலை இருந்தால் போய் பாருமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைப்பா, நீங்கள் தான் இப்போ வர சொன்னீங்க, ஒரு வேளை இன்னும் 1 hour கழித்து கூட ஃபோன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் நாங்கள் இங்கே உட்காந்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு போயிடுறோமே, அப்போ தான் எனக்குமே நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா சொல்கிறாங்க. சரிம்மா, எல்லாமே உங்கள் விருப்பம் தான். இங்கே பாரும்மா மீனா, நீ பயப்படவே பயப்படாத, கண்டிப்பாக வேலையெல்லாம் கிடச்சிரும். மாப்பிள்ளை கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு தான் போக போகிறாரு, அதை பார்த்து நீ சந்தோஷப்பட போகிற. இனிமே மாப்பிள்ளை கை நிறைய சம்பாதிக்க போகிறாரு, சரியாம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பாண்டியன் வந்து கடைக்கு போயிடுறாங்க. கடைக்கு போயிட்டு அவங்களுமே ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க செந்தில் வரணும் அப்படின்றதுக்காக. நிறையவே கல்யாண ஆர்டருமே இருக்குது, எல்லாத்தையுமே டெலிவரி பண்ணணும். கடையிலுமே நிறைய வேலை இருக்குது. பழனி மட்டுமே ஒத்தாளாக செய்யவும் முடியல. இங்கே பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வருது. டே பழனி, இந்த செந்தில் பையன் வருவானா மாட்டானாடா, ஏதோ முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு போனாங்க, என்ன ஏதுன்னு ஒரு ஃபோன் கூட பண்ணி சொல்லலை, என்னவா இருக்கணும்னு தெரியல, இன்னமும் வீடு வந்து சேரலை, கடையில் எம்புட்டு வேலை இருக்குது, அதெல்லாம் அவனுக்கு ஞாபகத்திலே இருக்கிறது கிடையாது. சரிடா பழனி, நீ செந்திலுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொன்னதுமே, சரிங்க மச்சான் இதோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து செந்திலுக்கு கால் பண்ணுறாங்க. செந்திலுமே அட்டன் பண்ணி சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லி பேசுவோம். டே செந்தில், என்னடா அங்கே என்னாச்சு, உங்கள் மாமனாருக்கு ஏதாவது உடம்பு முடியலையா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சும்மாவா, அப்போ கடைக்கு வாடா, கடையில் எம்புட்டு வேலை இருக்குது, மாமா வேற ரொம்ப கோவமாக இருக்கு, மச்சான் வேற ரொம்ப கோவமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி வந்து சொன்னதும் இங்கே செந்தில் இருந்துட்டு, ஆ சரிங்க மாமா, நான் உடனே கிளம்பி வரேன், இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆ சரிடா சீக்கிரமாக வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் கேட்குறாங்க, டே பழனி என்னடா, என்னம்மா அவங்க மாமனாருக்கு உடம்பு முடியலையா, இல்லை வேறு ஏதாச்சியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், எதுவுமே இல்லையா, சும்மா தான் போயிட்டு வந்தாங்களா, போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொன்னதுமே இங்கே நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. சும்மாவா, சும்மா எதுக்காக போயிருக்கான் அவன், அவனுக்கு கொழுப்பு அதிகமாக போச்சு, இப்போல்லாம் அவன் ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், கதிரை விட 10 மடங்கு தேறிடுவான் நாட்டுங்குது அவன். முன்னெல்லாம் சொல்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு அமைதியாக இருப்பான், ஆனால் இப்போது ஏதாச்சும் பேசுனா கூட திருப்பி அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறான். ஏதோ இந்த கடையில் அவன் வேலை செய்கிறது அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
உடனே பழனி இருந்துட்டு, இங்கே பாருங்க மச்சான், ஏதோ ஒரு வேலை விஷயமா போயிருக்காங்க, அவ்வளோதான் வந்துறேன்னு தான் சொல்லியிருக்கான், நீங்கள் பாட்டுக்கு கத்திக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும், இங்கே பாடுறா, நீ அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வராத, கடையில் எம்புட்டு வேலை இருக்குது, இந்த டெலிவரியெல்லாம் யார் முடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகுது, 1 ஹவர் ஆகுது, இன்னுமே நம்ம செந்தில் வந்து வரவே இல்லை. இங்கே பாண்டியனுக்கு பயங்கர கோவம். டே பழனி, ஃபோன் பண்ணி அவனை வர சொல்கிறா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம அரசி வந்து ஹாலில் சோஃபா மேலே உட்காண்ட்ருக்காங்க. அவங்க ஃபேமிலியை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட யார் கூடயுமே, அதாவது கோமதி கூட பாண்டியன் கூடன்னு யார் கூடயுமே பேச முடியலையே, அப்படியே நம்ம பேச போனாலுமே அம்மா ரொம்பவே திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம அப்பத்தா வராங்க. எங்கள் அப்பத்தா வந்ததுமே, என்னம்மா அரசி, ஏன் உன் முகமே வாடி போயிருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அம்மாச்சி, சும்மா தான் உக்காண்ட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா, நீ ஏதோ யோசிச்சுட்டு தான் உட்காண்ட்ருக்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, உன் அம்மாச்சி தானே நான் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போது அரசி வந்து, இல்லை அம்மா கூட பேசணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் அவங்க என் கூட பேசவே மாட்டேங்கிறாங்க, அதை நினச்சி தான் உக்காண்ட்ருக்கேன் அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி வந்து சொல்லவும், உடனே நம்ம அம்மாச்சிக்கு ஒரு ஐடியா தோணுது. இங்கே பாரு அரசி, உனக்கு உன் அம்மா கோமதியும் உன் அப்பாவும் உன் கூட பேசணும்னு ஆசையாக தானே இருக்குது, அது நடக்கணும் அப்படின்னா ஒரு விஷயம் நடக்கணுமே அப்படின்னு சொல்லி சொல்லவும், அரசி இருந்துட்டு, சொல்லுங்க அம்மாச்சி, அது எம்பிட்டு பெரிய விஷயம்னாலும் நான் பண்ணுறேன், அம்மா என் கூட பேசுவாங்கல்ல அந்த விஷயம் நடந்தா, அம்மா அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி கேட்கவும், அப்போ தான் இருந்துட்டு, நான் சொல்லுவேன், ஆனால் நீ அதை நிறைவேற்றி காட்டிடணும் சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுங்க அம்மாச்சி, என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் அதை செய்கிறேன், ஏன்னா என் அம்மா என் கூட பேசுவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே அம்மாச்சி சொல்கிறாங்க, இங்கே பாரு அரசி, நீ ஒரு குழந்தைய பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே அரசி வந்து உடனே சைலண்ட் ஆயிடுறாங்க. என்னம்மா மூச்சு பேச்சே காணோம், உனக்கு ஒரு குழந்தை குட்டின்னு ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக கோமதி உன்னை பார்த்து பேசுறதுக்காக பறந்தடிச்சுக்கிட்டு ஓடி வருவா, எல்லாமே எல்லா கோபதாபமெல்லாம் பறந்து போயிடுமா, நான் சொன்னது கண்டிப்பாக நடக்கும், அதுக்கு நீ கர்ப்பமாகணுமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அரசி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, என்ன யோகா இப்படி பேசுகிறாங்களே, நம்மளே இந்த குமாரை பிடிக்காம தான் இந்த வீட்டுக்கே வந்தோம், தனக்கு தானே தாலியை கட்டிக்கிட்டு இந்த குமாரை பழி வாங்கணுன்றதுக்காக இந்த வீட்டில் வந்து உட்காண்ட்ருக்கோம், இதெல்லாம் தெரியாமல் அம்மாச்சி வேறு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் எங்கே அம்மாச்சி நடக்க போகுது, கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கவே நடக்காது, அதுவும் போயும் போய் இந்த குமார் கூடலாம் என் வாழ்க்கையெல்லாம் நான் தொடங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க.
எங்கள் அம்மாச்சி, என்னம்மா நீ பாட்டுக்கு பலத்த யோசனைக்கு போயிட்ட, இப்போ நான் சொன்ன விஷயம் என்னாச்சு? நீ கர்ப்பமானா கண்டிப்பாக உன் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து உன் கூட பேசுவாங்க. நீ எங்கள் குமார் கூட ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இல்லை, அதெல்லாம் மறந்து போயிடுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் அரசி இருந்துட்டு சரிங்க அம்மாச்சி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சைலண்ட்டாக எழுந்திரிச்சு ரூமுக்கு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம சக்திவேலும் இங்கே குமாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்துவேல் வராங்க. முத்துவேல் வந்ததுமே இங்கே குமார் எந்திரிச்சு நின்றுறாங்க. டேய் குமார், என்னடா அரசியை நீ சந்தோஷமாக தானே பார்த்துக்கிற? அரசி ஏதாவது கஷ்டப்பட்டான்னு தெரிஞ்சுது அம்புடு தான் உன்னை கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே சக்திவேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னென்ன தங்கச்சி பொண்ணு மேலே பாசம் பொத்துக்கிட்டு வந்துடுதோ, இப்போல்லாம் அண்ணியும் நீங்களும் கோவிலுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டீங்க, என்னென்ன உங்கள் மக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு கோவிலில் சாமிக்கிட்ட வேண்டிட்டு வர போகிறீங்களா? அது ஏதோ உங்கள் பொண்ணு நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறீங்க, அதை கூட ஒரு ஓரமாக விட்டுருங்க. என் பையன் வாழ்க்கை விஷயத்துலலாம் நீங்கள் தலையிடாதீங்கண்ணே, உங்கள் பொண்ணு தான் முக்கியம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. என் பையன் அரசி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், என் பையன் அவன் பொண்டாட்டியை அவன் எப்படியோ நடத்திட்டு போக போகிறான், அதில் நீங்கள் எதுக்காக தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கோவமாக பேசவும் முத்துவேல் இருந்துட்டு, டே சக்தி என்னடா என்ன பேசிக்கிட்டு இருக்க? அது பொம்பளை பிள்ளைடா, பொம்பளை பிள்ளைய பத்திரமாவும் சந்தோஷமாகவும் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு கட்டின்னு வந்தவனுக்கு இருக்குது, சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்துவேல் வந்து சக்திவேலுக்கு சொல்கிறாங்க. சக்திவேலுக்கு பயங்கர கோவம். என்ன இந்த அண்ணன் ரொம்ப தான் மாறிடுச்சு, இப்படியே இருந்தால் வேலைக்கு ஆகாதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறான். உடனே இங்கே நம்ம முத்துவேல் சொல்கிறாங்க, டே குமார், நான் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு நீ நடக்கலை அம்புட தான், இந்த பெரியப்பாவோட கோவத்துக்கு ஆளாயிட்ட அவ்வளோதான், என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு எனக்கே தெரியாது, அந்த அளவுக்கு நீ கஷ்டப்பட்டுருவ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்துவேல் வந்து குடவுனுக்கு கிளம்பி போயிடுறாங்க. உடனே இங்கே சக்திவேல் குமார்கிட்ட சொல்கிறாங்க, டேய் குமார் என்னடா உன் பெரியப்பன் இப்படி மாறிட்டாரு, உன் பெரியப்பனெல்லாம் நம்பினா நம்ம அந்த பாண்டியன் குடும்பத்தை கஷ்டப்படுத்த முடியாதுடா, இவர் ஏன் தான் இப்படி இருக்காருன்னு தெரியல, மகன் மேலேயும் தங்கச்சி புருஷன் மேலேயும் தங்கச்சி மேலே தங்கச்சி பொண்ணு மேலேன்னு அம்புட்டு பாசம் பொத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கு இந்த ஆளுக்கு. சரி சரி அவர் எப்படியோ ஒன்று பேசிட்டு போட்டோம். டேய் குமார், நேற்று சாப்பாடு அரசி உனக்கு பரிமாறி விட்டுருந்தால, அப்போ ஒரு சண்டையை கிளப்பி அரசியை நீ கஷ்டப்படுத்தணும்ல, அந்த மாதிரி சின்ன சின்னசா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருடா, அந்த அரசி கஷ்டப்படட்டும். இங்கே பார், அந்த அரசி உனக்கு அடங்கி தான் இருக்கணும், நீ என்ன சொல்கிறியோ அதை கேட்கணும், சரியாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சக்திவேல் வந்து குமாருக்கு சொல்லவும் குமார் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, எங்கப்பா நான் எங்கே அவளை ஆட்டி வைக்க முடியும், ஏன்னா அவள் தான் என்ன ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கா, அவகிட்ட நான் சிக்கிக்கிட்டு தவிச்சிக்கிட்டு இருக்கேன்ப்பா, என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து, இதெல்லாம் யார்கிட்டயும் சொல்லவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமார் மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டு இருக்கான். சரிங்கப்பா, நீ வெளியே எங்கள் சக்திவேல்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் அந்த அரசியை அடிக்க தான்ப்பா வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் சுகன்யா வராங்க. என்ன குமார், அப்பாவும் பிள்ளையும் ஏதோ ரகசியமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே குமார் இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், அந்த வீட்டில் உள்ளவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? அரசி கல்யாண விஷயமா நடந்து எல்லாத்தையுமே மறந்துட்டு சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம சுகன்யா இருந்துட்டு, ஆமாடா, அது மறக்காம தான் இருந்தாங்க. அரசியை நினச்சி எல்லாருமே ஒவ்வொரு மூலையில் உட்காந்து அழுதுகிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இப்போது மயில் கர்ப்பமாக இருக்கா, அதனால் எல்லா பிரச்சனையும் மறந்து வீடே சந்தோஷமாக இருக்குது, எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து அங்கே நடக்கிற எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சக்திவேல் சொல்கிறாங்க, டே குமார், இந்த பாண்டியன் குடும்பம் மட்டும் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணுடா நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சுகன்யாவும் புலம்பி தள்ளுறாங்க. மாமா, உங்கள் தம்பி வேஸ்ட்டுங்க, எதுக்காக தான் உங்கள் தம்பி என் தலையில் கல்யாணம் கட்டி வச்சிங்களோ, நான் அந்த வீட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கனே, இப்போது மயில் வேற கர்ப்பமாயிட்டா, அவள் எந்த வேலையும் செய்கிறதில்ல, இருக்கிற மொத்த வேலையும் நானும் அத்தாச்சி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஏதோ நான் அந்த வீட்டோட வேலைக்காரி மாதிரியே ஆயிப்போச்சு. உங்கள் தம்பி பழனி போயிட்டு அந்த மளிகை கடையில் பொட்டலம் அடிச்சுட்டு தான் வராங்க, வரும்போது எனக்கு எந்த பொட்டலத்தையும் கொண்டு வர்றது கிடையாது, பொண்டாட்டின்னு வீட்டில் இருக்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஞாபகமே இருக்கிறதில்ல, அவங்க என்னமோ அவங்க வேலை என்னமோன்னு சொல்லிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சக்திவேல் சொல்கிறாங்க, இங்கே பாருமா சுகன்யா, உன்னால் முடிஞ்சா பழனியை மாற்றி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துரு, உன் வாழ்க்கையே வேற மாதிரி ராஜ வாழ்க்கை தான், இந்த வீட்டில் என்னம்மா குறை, என்னதான் இல்லை, நீ சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்லவும் சுகன்யாவோ, அதை தான் மாமா நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், எங்கே அவங்க வர ஐடியாவிலே இல்லை, மரியாதை இல்லாத இடத்துக்கு நான் வரதில்லை அப்படின்னு சொல்லி சும்மா வசனமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் ஒரு அடிமைக்கார மாதிரியும் வேலைக்கார மாதிரியும் தான் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, அவங்கள மாற்றவே முடியாது போல். நான் தான் அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஏதாவது பண்ணி அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்து இதே வீட்டுக்கு வர வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா தான் இருக்கும், எனக்கும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். அது எங்கே நடக்க போகுது, எல்லாம் என் தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து பேசிக்கிட்டு இருக்கவும் அப்போ தான் வராங்க. என்னடி சுகன்யா, ஏதோ தலைவிதி அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க? அதுவாத்த, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் உங்கள் மகனோட பெருமையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன். உங்கள் மகன் என்னை அம்புட்டு நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல, அதை பற்றி தான் நான் ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து பேச்சவே மாற்றி சொல்கிறாங்க. உடனே நம்ம அப்பத்தா இருந்துட்டு, என் மகன் பழனி என்ன சும்மாவா, அவன் ரொம்ப நல்லா தாண்டி பார்த்துப்பான், அவன் மனசு போல் யாருக்குமே வராதுடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அப்பத்தா வந்து சொல்கிறாங்க. சுகன்யாவோ மனசில் நினைக்கிறாங்க, ஆமாம் ஆமாம், அவங்கள போல் யார் தான் இருப்பாங்க, அவங்கள போல் ஒரு கேடு கெட்டவங்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசியுமே வராங்க. அரசியை பார்த்ததுமே சுகன்யா இருந்துட்டு, என்னம்மா அரசி நல்லா இருக்கியா, குமார் உன்னை நல்லா பார்த்துக்கிறானா, சரி புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் ஹனிமூனு கினிமூனு எங்கேயாவது போயிட்டு வரலாம்ல, சந்தோஷமாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம் இல்லை, நான் தான் எங்கேயும் போக முடியல, ஒரு சினிமா கூட உங்கள் மாமாவால் எதுவுமே காசு ரெடி பண்ண முடியல, ஒரு 230 ரூபா ரெடி பண்ண முடியல, சினிமா தேட்டர் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்துட்டேன், என்ன பண்ணுறது, அப்படி இருக்குது என் பொழப்பு, நீயாவது குமாரை கூட்டிக்கிட்டு எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வரலாம்ல, சந்தோஷமாக இருந்துட்டு வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்லவும் உடனே இங்கே நம்ம அரசிக்கு கோவம் வந்தது. இங்கே பாருங்கள், என் மாமாவை பற்றி ஏதாவது தப்பாக பேசினீங்க அப்படிதான், அவங்கள போல் யார் இருப்பாங்க, அவங்க ரொம்ப நல்லவர், அவங்கள பற்றி ஏதாவது குறைப்ப சொன்னீங்க அப்படிதான், அவங்களுக்கு என்ன குறை, உங்களை எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணுன்னா கூட கண்டிப்பாக சந்தோஷமாக தான் கூட்டிகிட்டு போவாங்க, ஏதோ காசு இல்லாது இல்லைன்னு சொல்கிறீங்க, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் போயிருக்கலாம், நீங்கள் போயிட்டு எங்கேயாவது வெளியே போகலான்னு சொல்லி நீங்கள் தான் கூட்டிகிட்டு போகணும், தேவையில்லாமல் பழனி மாமாவை பற்றி சும்மா குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி கோவமாக பேசுனதுமே சுகன்யா சைலண்ட் ஆகிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மீனாவும் நம்ம செந்திலும் அவங்க அப்பா அவங்க வீட்டிலேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்போ ஃபோன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஃபோனுமே ஆஃபீஸிலேருந்து நம்ம மீனா அவங்க அப்பாவுக்கு வருது. மீனா அவங்க அப்பாவுமே அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்கள் சார், உங்கள் ஃபோனுக்காக தான் நாங்கள் இம்புட்டு நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேலை கன்ஃபார்ம் தானே, நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்காக வரலாம்ல ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே அந்த ஆஃபீஸு மேனேஜருமே பேசுகிறாங்க. கண்டிப்பாக சார் நீங்கள் வரலாம், உங்கள் மருமகனுக்கு வேலை கிடைச்சாச்சு, நீங்கள் இன்றைக்கி வர வேண்டாம், நாளைக்கு காலையிலேயே, நாளைக்கு நல்ல நாள், நாளைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு போயிடுங்க, நாளைக்கே கூட வேலையில் ஜாயின் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மீனா அவங்க அப்பாவுக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் சரிங்க சார், ரொம்ப thanks sir, உங்களை எப்போவுமே நான் மறக்க மாட்டேன், நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வேலையே என் மருமகனுக்கு கிடைச்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு Thanks சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, அப்பா என்னப்பா வேலை கிடைச்சிருச்சா, வேலை கன்ஃபார்மா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே, மீனா நான் சொன்னேன்ல இந்த அப்பனை நீ தான் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்த. ஐயோ அப்பா நான் சந்தேகப்படலை, காசை கஷ்டப்பட்டு ரெடி பண்ணோம்ல, அதனால தான் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம், அவ்வளோதான். உங்கள் மேலே நான் போய் சந்தேகப்படுவேனா அப்பா சொல்லுங்கப்பா வேலை கன்ஃபார்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா வந்து ரொம்பவே எதிர்பார்ப்போடு கேட்குறாங்க. உடனே நம்ம மீனா அவங்க அப்பா, ஆமாம்மா மாப்பிள்ளைக்கு வேலை கிடைச்சாச்சு, நீ கவலையே படாத, நான் சொன்ன மாதிரி உன் புருஷன் கை நிறைய லட்ச லட்சமாக மாதத்தில் சம்பாதிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா அவங்க அப்பா சொன்னதுமே நம்ம மீனாவுக்கு பயங்கர சந்தோஷம். அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செந்திலுக்கு சந்தோஷத்தை அடக்கிக்கவே முடியல, அந்த அளவுக்கு சந்தோஷம். எப்படியோ இனிமே நம்ம அந்த கடையில் அப்பா கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு இனிமேல் அந்த கடையில் வேலை செய்யணும்னு நமக்கு எந்த அவசியமும் இல்லை, நமக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு, இதை போயிட்டு எல்லார்கிட்டையும் பெருமையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷம் நம்ம செந்திலுக்கு. மனசுக்குள்ளேயே அப்படியே பட்டாம்பூச்சி பறக்குது, அந்த அளவுக்கு சந்தோஷம். உடனே நம்ம மீனா அவங்க அப்பா இருந்துட்டு, என்ன மாப்பிள்ள நீங்கள் எதுவுமே பேசாமல் இருக்கீங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு மாப்பிள்ள, நாளைக்கே உங்களை வேலையில் வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே நம்ம செந்திலுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல, அவங்களுக்கு பேச்சே வரலன்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு சந்தோஷம். மாமா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல மாமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாமா, நீங்கள் இல்லைன்னா இந்த வேலை கண்டிப்பாக எனக்கு கிடைச்சிருக்குமான்னு கூட தெரியல மாமா, அப்படியே நான் எக்ஸாம் எழுதியிருந்தாலுமே எனக்கு அந்த வேலை கிடைக்குமான்றது ரொம்பவே டவுட்டு தான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மீனா அவங்க அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதமெல்லாம் வாங்கிக்கிறாங்க நம்ம செந்தில். மாப்பிள்ளை நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், புள்ள குட்டின்னு நிறைய காசு பணம்னு சொல்லிட்டு அந்தஸ்தோடு சந்தோஷமாக வாழணும் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனா இருந்துட்டு, சரிங்கப்பா எனக்குமே கொஞ்சம் வேலை இருக்குது, நாளைக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு போயிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்துடலாமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், கண்டிப்பாம்மா நாளைக்கு நீ வீட்டுக்கு கிளம்பி வந்துரு, நானுமே உன் கூட ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம 3 பேருமே போயிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா அவங்க அப்பா சொல்கிறாங்க. சரிங்கப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், மீனா அவங்க அம்மா இருந்துட்டு, இருடி மீனா சாப்பிட்டு போவ அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைம்மா எனக்கு வயிறு நிறைஞ்சிருக்கு, வயிறும் மனசும் அம்புட்டு நிறைஞ்சிருக்குமா, இப்போ எனக்கு வேண்டாம், நான் நாளைக்கு வரல, நாளைக்கு சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி நீ சந்தோஷமாக இருக்கிறது தானே எங்களுக்கும் முக்கியம், நீ சந்தோஷமாக இருந்தால் உன்னை பார்த்து நாங்களும் சந்தோஷப்பட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம செந்திலும் மீனாவும் கிளம்பிடுறாங்க. போகிற வழியில் நம்ம செந்தில் வந்து சொல்கிறாங்க, மீனா எப்படியோ மீனா வேலை கிடச்சிருச்சு, நான் கூட ஏதாவது இந்த டிவிலலாம் பணத்தை கொடுத்து ஏமாறுறாங்களே அந்த மாதிரி ஏமாந்துருவோமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயந்துக்கிட்டே இருந்தேன். எப்படியோ உங்கள் அப்பா வேலையை வாங்கி கொடுத்துட்டாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியாவது அந்த கடனை அடைச்சிருவேன். இந்த வேலையை நம்பி தான் நான் இருந்தேன். கண்டிப்பாக இந்த வேலை மூலமாக அந்த கடனை அடைச்சிருன்னு சொல்லிட்டு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். எல்லாமே கைக்கூடி வரப்போகுது மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சந்தோஷமாக சொல்கிறாங்க. மீனாவுமே எனக்குமே சந்தோஷமாக தாங்க இருக்குது. என்ன ஒன்று லஞ்சம் கட்டி வேலையை வாங்கிட்டோம், அது ஒன்று தான் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாரு மீனா, சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே மீனாவுமே சரிங்க நம்ம இப்போது வீட்டுக்கே போயிடுவோமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் மீனா நீ ஆஃபீஸ்க்கு போகலையா? இல்லைங்க நான் போகல, நான் வீட்டுக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம மீனாவுமே வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் வந்து மீனாவை வீட்டில் விட்டுட்டு கடைக்கு போயிடுறாங்க. கடைக்கு போனதுமே எங்கள் செந்தில் வந்து நம்ம பாண்டியன் கிட்ட பயங்கரமாக திட்டு வாங்குறாங்க. என்னடா எந்த ஒரு விஷயமும் இல்லையா, சும்மா போயிட்டு அங்கே உட்காண்ட்ருக்கிறதுக்கு இங்கே ஏதாவது நாலு வேலை வெட்டி பார்க்கலாம்ல, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை, இந்த கடையில் என்னடா வேலை செய்கிற நீ, எந்த வேலையும் செய்கிறதில்ல, எதுக்கு தான் நீ எல்லாம் இருக்கியோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே செந்தில் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஆமாம் நான் எம்புட்டு வேலை செஞ்சாலுமே நீங்கள் வேலை செய்யலைன்னு தான் சொல்கிறீங்க, இனிமே இன்னும் நாளைக்கு வரைக்கும் கூட இந்த கடையில் நான் வேலை பார்க்கவே மாட்டேன், எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்குப்பா, நாளைக்கு இந்த விஷயத்த உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட சந்தோஷமாக சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செந்தில் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. பாண்டியன் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. டேய் என்னடா மத மத நின்றுக்கிட்டே இருக்க, போயிட்டு இருக்கிற வேலையை பாடுறா, எத்தனை டெலிவரி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே செந்திலுமே வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு சைடு மீனா இருந்துட்டு வீட்டுக்கு போனதுமே இங்கே கோமதி கேட்குறாங்க, என்ன மீனா நீ வேலைக்கு போகலையா அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை அத்தை எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருந்தது, அதனால தான் நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டு நான் இப்போ வீட்டுக்கே வந்துட்டேன். ஆமாம் உங்கள் வீட்டுக்கு போனே என்னாச்சு, உன் அப்பாவுக்கு ஏதாவது உடம்பு முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே இங்கே நம்ம மீனா இருந்துட்டு இல்லை இல்லை அப்பா சும்மா தான் வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை மீனா ஏதோ பதட்டமாக ஓடி போனேன், அப்பா வர சொன்னாங்க, அப்பாவுக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமோ என்னவோன்னு சொல்லிட்டு பதட்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாத்த ஆனால் எதுவும் இல்லை, ஒரு விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம மீனா வந்து காலையிலே எழுந்திரிச்சுமே குளிச்சுட்டு ரெடி ஆயிடுறாங்க. இங்கே நம்ம செந்திலுமே குளிச்சுட்டு ரெடி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியன் வந்து ரெகுலராக கடைக்கு கூப்பிட்றாங்க. இங்கே நம்ம செந்தில் இருந்துட்டு இன்றைக்கி நான் வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது கொஞ்சம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே இங்கே செந்திலுக்கு நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. டேய் என்னடா டெய்லி இப்படி கிளம்பி ஊரை சுற்ற போயிட்டா கடையேறா பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்பா தயவு செஞ்சு இன்றைக்கி மட்டும் என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லவும், உடனே கோமதி இருந்துட்டு ஏங்க என்னங்க நீங்கள் நாள் ஃபுல்லாக டெய்லியுமே அந்த கடையில் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், ஏதோ வெளியே போகிறேன்னு சொல்கிறான், விட்டுருங்க போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மீனாவும் நம்ம செந்திலும் மீனா அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. மீனா அவங்க அப்பாவும் கிளம்பி ரெடியாக இருக்காங்க. இவங்க 3 பேருமே போயிட்டு ஆஃபீஸில் எங்கள் மேனேஜர்கிட்ட எல்லாருக்கிட்ட ஆஃபீஸருங்கிட்டலாம் பேசிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே வாங்கிடுறாங்க. இங்கே ஆஃபீஸர், அதாவது அந்த மேனேஜர் இருந்துட்டு, இங்கே பாருங்கள் செந்தில், நீங்கள் இன்றைக்கிலேருந்தே கூட வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை நாளைக்குமே வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எப்போ விருப்பமோ அப்போ நீங்கள் வந்து வேலையில் ஜாயின் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப thanks, நான் நாளைக்கிலிருந்து அதாவது இங்கே வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலும் நம்ம மீனாவும் அவங்க அப்பாவும் கிளம்பி வந்துடுறாங்க. அவங்க அப்பா அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம மீனாவும் செந்திலும் வீட்டுக்கு நேராக வராங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட. இங்கே நம்ம பாண்டியனுமே அப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா காலையில் போனவன் இப்போ மதியம் தான் வர, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே இங்கே நம்ம செந்தில் இருந்துட்டு, அப்பா இனிமேல் உங்கள் கடையில் நான் வேலை செய்ய மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்டதுமே பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வருது. என்னடா கடையில் வேலை செய்யாமல் என்ன பிச்சை எடுக்கிறதுக்கு போறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா தேவையில்லாமல் பேசாதீங்க, நான் கவர்மெண்ட் வேலைக்கு போக போகிறேன், மாதம் 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சம்பளம் வரப்போகுது எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்டதுமே இங்கே நம்ம பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. கோமதிக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏ மீனா, இவன் என்னடி சொல்லிக்கிட்டு இருக்கான், ஒரு வேளை கனவு உலகத்தில் இருக்கானா, கவர்மெண்ட் வேலையா, நினச்சதும் எப்படி கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே எங்கள் மீனா வந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. என் அப்பா தான் தெரிஞ்சவங்க கிட்ட பேசி அவங்க மூலமாக வேலை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா சொல்லவும் உடனே பாண்டியன் இருந்துட்டு, சும்மாலாம் வேலையை தூக்கி கொடுத்துட மாட்டாங்களே, ஓ ஏதாவது லஞ்சம் கட்டினீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே மீனா இருந்துட்டு, இல்லை மாமா அதெல்லாம் எதுவும் கட்டல, என் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க தான், அதனால் பணமே இல்லாமல் கவர்மெண்ட் வேலைக்கு இவங்க படிச்சிருக்காங்க இல்லையா, அதனால தான் கவர்மெண்ட் வேலையை இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து பொய் சொல்லிடுறாங்க. ஆனால் இங்கே பாண்டியனுக்கு டென்ஷனாக தான் இருக்குது. இங்கே பாருடா, கவர்மெண்ட் வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம், நீ நம்ம கடையிலே வேலை செய்யி, நீயும் கடையை விட்டு போயிட்டேன்னா கடையில் உள்ள வேலையெல்லாம் யாருடா செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கப்பா, அந்த கடையில் வர 5-10க்காக நான் இப்போ வந்து இந்த கவர்மெண்ட் வேலையெல்லாம் விட முடியாது, நான் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போக போகிறேன், மாதம் மாதம் லட்ச லட்சமாக சம்பாதிக்க போகிறேன், அதை நான் வீட்டுக்காக தானே செலவு பண்ண போகிறேன், ஏப்பா வேணான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேண்டாண்டா, நீ கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்ட அப்படின்னா என்னை அப்பான்னு கூட மதிக்க மாட்டேன், ஓவராக தான் பண்ணுவ, கடையில் உள்ள வேலையவே பார்த்துக்கோ, கவர்மெண்ட் வேலை அது இதுன்னு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே செந்தில் இருந்துட்டு, அதெல்லாம் முடியாதுப்பா, நான் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகுவேன், உங்கள் கடைக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்கிறாங்க. கோமதி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், கடைக்கு ஏதாவது ஒரு ஆள் கூட வச்சுக்கலாம், நீங்கள் எதுக்காக செந்தில்கிட்ட சண்டை போடுறீங்க, அவன் ஏதோ கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்கு, கை நிறைய சம்பாதிக்க போகிறேன்னு சொல்கிறான்ல, அவன் போக்கில் அவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடி உன் மகனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு, லட்ச லட்சமாக சம்பாதிக்க போகிறான்னு சொல்லி தெரிஞ்சதும் நீ என்னவே இப்போது கீழ்த்தரமாக இறக்கி பேசுறியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க எதுக்காக இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, சத்தியமாக நான் அப்படியெல்லாம் நினைக்கிறீங்க, அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவன் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு போகிறானே, அதை ஏங்க தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே நம்ம பாண்டியனுக்கு பயங்கர கோவம்.
அவன் கவர்மெண்ட் வேலைக்கு போகக்கூடாது, அம்புட்டு தான் நான் சொன்னது சொன்னது தான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாங்க. இப்போது நம்ம செந்தில் வந்து நம்ம பாண்டியன் பேச்சை மீறி கவர்மெண்ட் வேலைக்கு போவாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.